பல்லவர் காலத்துல இருந்தே தாய்லாந்துல தமிழர் தாக்கம் இருந்ததற்கான சான்றுகள் கிபி 3ஆம் நூற்றாண்டிலேயே கிடைச்சிருக்கு. தெற்கு தாய்லாந்துல கிராபிக்கு பக்கத்துல குளோம்தாம்ல ஒரு பொற்கல்லரோட உரைக்கல் கண்டுபிடிக்கப்பட்டது. இது 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. இதுல தமிழ் எழுத்துக்கள்ல பெரும்பதன் கல்லுன்னு பொறிக்கப்பட்டிருக்கு. தாய்லாந்து உட்பட தென்கிழக்கு ஆசியா முழுவதுமே பல்லவ எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட ஏராளமான கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு. குறிப்பா தாய்லாந்துல 100க்கும் மேற்பட்ட பல்லவ எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் கிடைச்சிருக்குன்னு அந்த அரசோட நுண்கலைத்துறை அதிகாரப்பூர்வ சான்றுகள் சொல்லுது. பல்லவ எழுத்து முறை தமிழர்களால கண்டுபிடிக்கப்பட்டது. வர்க்க எழுத்துகளோட இருக்கிறதால எந்த மொழியையும் எளிதில் இதை பயன்படுத்தி எழுத முடியும். பல்லவர்களின் ஆதிக்கம் காரணமா கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகளுக்கு முன்னரே இந்த எழுத்து முறை இந்த பகுதிகள் முழுவதும் பரவுச்சு. தாய்லாந்துல இந்த பல்லவ எழுத்து முறையை பயன்படுத்தி பாலி, சமஸ்கிருதம், மான் மற்றும் கெமுர் மொழிகளை எழுதியிருக்காங்க. ரொம்பவே பழமையான பல்லவ எழுத்து கல்வெட்டுகள் குறிப்பா பூரிராம சுத்தியே கிடைச்சிருக்கு. இதை பத்தின தகவல்களும் இந்த அருங்காட்சியகத்துல காட்சிப்படுத்தியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அங்கோர் காலத்துக்கு முன்னரே சென்லா ராஜ்யத்தை நிறுவின மகேந்திரவர்மனோட சில கல்வெட்டுகள் இங்கே தான் கிடைச்சிருக்கு. இந்த மகேந்திரவர்மனோட இயற்பெயர் சித்ரசேனா. இதுல வியப்பு என்னன்னா, கிட்டத்தட்ட இதே காலகட்டத்துல தான் தமிழகத்துல முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இவருக்கு சித்திரக்கார புலி, மத்த விலாசன், சத்ருமல்லன் இப்படி பல பட்டப்பெயர்களும் இருந்துச்சு. இவ்வளவும் தற்செயலான ஒற்றுமைன்னு உங்களுக்கு தோணுதா? பூரிராம சுத்தி இருக்கிற இந்த மகேந்திரவர்மனுடைய கல்வெட்டுகள் 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. இந்த கல்வெட்டுகளுக்கும் தமிழகத்துல பார்க்குற பல்லவ கல்வெட்டுகளுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லைங்கிறது தான் கூடுதல் சிறப்பு. பூரிராம் மாகாணத்துல பக்கம் மாவட்டத்துல இருக்கிற ஒரு குகையில சித்திரசேனா கல்வெட்டு இருக்குங்க. தாம்பெத்தாங் குகையில இருக்கிற இந்த கல்வெட்டுகள் தமிழக பல்லவ கல்வெட்டுகள் போலவே இருக்கு. உதாரணமா முதலாம் மகேந்திர பல்லவனோட கல்வெட்டுகள்ல பல்லாவரம் குகை கோயில், காஞ்சி கல்வெட்டு மற்றும் திருச்சி குகை கோயில்ல காணப்படுற சிறப்பு பெயரான சித்திரக்கார புலியையும் பூரிராம் சென்லா ராஜ்யத்தோட மகேந்திரவர்மன் கல்வெட்டுல குறிப்பிடப்படுற சித்திரசேனாவோட ஒப்பிட்டு பார்த்தா இது நல்லாவே புரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.